உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஜனவரி மாத பலன்கள். இந்த 2026 முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், தனுசு ராசியில 4 கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதம் தொடக்கத்துல 1ஆம் தேதி, அதாவது புத்தாண்டு வருடமான இந்த 1ஆம் தேதி ஜனவரி மாதம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனநிலையை குறிக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. இந்த 2ஆம் இடமான அந்த ரிஷப ராசியில இருக்கு. ரிஷப ராசியில இருக்கிறதுனால இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே அனைத்து நபர்களும், அனைத்து ராசி அன்பர்களும் அதிகப்படியான வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இந்த 2026 அமைய போகுது. இந்த மாதத்துல, இந்த ஜனவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் 13ஆம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த தனுசு ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடமான அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து அந்த 15ஆம் தேதி சூரியன், 16ஆம் தேதி செவ்வாய், 17ஆம் தேதி புதன். இந்த 3 கிரகங்களும் அடுத்தடுத்த தினங்கள்ல அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுல இருந்து இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 15 நாட்கள் 4 கிரகங்களும் தனுசு ராசியிலையும், அடுத்து 15 நாட்கள் அந்த 4 கிரகங்களும் மகர ராசியிலையும் பிரயாணிக்க போகுது. இதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 ஜனவரி மாதத்துல உங்களுடைய ராசியின் மீதே கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கிறார். அதனால நிறைய ஒரு குழப்பமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருக்கிறாங்க. எப்போதுமே ரொம்ப ஒரு தெளிவான முடிவு அப்படின்றது இந்த 12 ராசியிலேயே இந்த சிம்ம ராசி என்பர்கள் மட்டும்தான் ரொம்ப தெளிவா செயல்படுவாங்க. ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி சூரியன் அப்படின்றதுனால ஒரு பஞ்சுவாலிட்டி, ஒரு தெளிவான ஒரு குணங்கள், எல்லாரையுமே ஒரு ஆளுமை செய்யக்கூடிய ஒரு திறமை, அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்கள், இது எல்லாத்தையுமே ஆண்டு அனுபவித்த நபர்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். கடந்த 1.5 வருடங்களாக அதிகப்படியான ஒரு தோல்வியை சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு விஷயத்த எடுத்தாலும் அதுல தடைகள், தேவையில்லாத ஒரு குழப்பங்கள். வீட்லயே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க பேச்சை மதிக்காம அவர்களாவே முடிவெடுத்து அந்த சிக்கல்ல ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைம். அந்த சிக்கலை தீர்ப்பதற்காக நீங்க அதுல தலையிட்டு அதுல சில தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ரொம்ப ஒரு அதிகப்படியாக பேசிக்காம தேவையில்லாத அந்த ஒரு குழப்பமான ஒரு முடிவுல இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு உங்களுடைய 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல பயணிக்க போறார். அவரோட சேர்ந்து செவ்வாய்ன்ற கிரகம் உச்சம் அடைகிறாரு. அடுத்து புதனும் சுக்கிரனும் பயணிக்க போகுது. இதனால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல கடன் சம்பந்தப்பட்ட சில விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எப்போதுமே எல்லார்கிட்டையும் ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப ஒரு குளிர்ந்த மனதோடையும், அதாவது ரொம்ப கூலா சில பேரெல்லாம் ரொம்ப ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு எரிச்சல், தேவையில்லாத முன்கோபம், தேவையில்லாத ஒரு அசதிகள், அடுத்து உடல் பலவீனங்கள், இதெல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அஷ்டம சனி அப்படின்றது இந்த மாதத்துல உங்களுக்கு மிக கடுமையாக இருக்கு. சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறதுனால வேலையில நீங்க என்ன செஞ்சாலும் அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளோ சரி, அங்க வேலை செய்யக்கூடிய உங்களோட வேலை செய்யக்கூடிய சக நண்பர்களோ சரி, உங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய வேலைகள்லையும் உங்களுடைய உத்தியோகத்திலையும் அதிகப்படியான சில நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கெட்ட பெயர், தேவையில்லாத ஒரு அவமானங்கள், ஒரு 4 பேருக்கு முன்னாடி அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இது எல்லாமே நாங்க ஏற்கனவே அனுபவிச்சிட்டோம் மேடம், எங்களுக்கு இந்த மாதம் இதுல இருந்து நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த இடத்துல ரொம்ப அமைதியா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எந்த விதமான ஒரு அவமானங்களுக்கும் எந்த விதமான ஒரு புரளியான ஒரு சொற்களுக்கும் நீங்க ரியாக்ஷன் கொடுக்க கூடாது. ரியாக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அதனால இன்னமும் கெட்ட பெயர் தான் வருமே ஒழிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வராது. அதனால கொஞ்சம் பொறுமையோடு சில விஷயங்களை கையாளக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். நிறைய விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. காவல் தெய்வங்கள் உங்களுக்கு சில பிரச்சனைகள்ல இருந்து தலை காக்கக்கூடிய ஒரு தெய்வங்களாக காட்சியளிக்கும். அதனால இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் நான் இந்த தெய்வ வழிபாடை பொதுப்படையாக சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல நிறைய தெய்வங்களினுடைய ஆசிர்வாதம் இருக்கும். அதை நீங்க தெரிஞ்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த சிம்மராசி அன்பர்கள் விநாயகர் வழிபாடு, காவல் தெய்வங்கள் வழிபாடு மிக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து தொழில் ரீதியான சில முயற்சிகள்ல ஈடுபட்டு அதிலிருந்து சில நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கடன்கள்லாம் வரக்கூடிய ஒரு டைம். அதாவது யார்கிட்டயாவது கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன்லாம் உங்களுக்கு எளிதாக வரும். அந்த வருமானத்தை நீங்க தொழில்ல போட்டு அந்த தொழிலுக்குண்டான வளர்ச்சிகள் தடைபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல கடன்றதுதான் முக்கியமா இருக்க போகுது. இந்த ஜனவரி மாதம் பாத்தீங்கன்னா தொழிலுக்கு உண்டான வளர்ச்சி கண்டிப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அந்த தொழிலுக்கு உண்டான வளர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு இன்னும் ஒரு 2 மாதங்கள் கழித்து தான் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா குரு இப்ப வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால வரவேண்டிய வருமானங்களை நீங்க தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத செக்கப்புக்கு போய் நீங்களே வாலண்டியரியா போவீங்க. நமக்கு 45 வயதாச்சு, 50 வயதாச்சு, நம்ம போய் இந்த ஜென்ரல் செக்அப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு தருணம். இதனால நிறைய ஒரு மன ரீதியான சங்கடங்கள், அங்க புதுசா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு புது புது வியாதிகள்லாம் சொல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால பெண்கள் கொஞ்சம் பொறுமையோட சில விஷயங்களை கையாண்டு உங்களுக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா அதை நீங்க கை வைத்தியமாகவும் எடுத்துக்கணும். இல்லாத பட்சத்துல ரொம்ப அதிகரிக்கிறது, மேடம் சொல்லிட்டாங்க அதனால நாங்க டாக்டர் கிட்ட போக மாட்டோம் அப்படின்னு யாரும் இல்லாமல் ரொம்ப தேவையில்லாத ஒரு உடல்ல தேவையில்லாத மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா தயவு செய்து மருத்துவ ஆலோசனை செய்யறது பெஸ்ட். ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால மருத்துவ ஆலோசனைன்றது வியாதிக்கு நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அது இல்லாம நான் எந்த இடத்துல போகக்கூடாது அப்படின்னு சொல்றேன்னா, ஜென்ரல் செக்கப்புக்காக இந்த மாதம் தான் நாங்க போய் செக்கப் பண்ண போறோம், நாங்க போய் புதுசா போய் எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, என்னமோ மாதிரியா படபடப்பா செய்து எனக்கு தலைவலி அதிகமா இருக்கு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்படி இருக்கு அப்படின்னு புதிதாக மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவர்கள் அதை செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா அதனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதனால இந்த மாதத்துல மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அங்க அவர்களினுடைய குடும்ப வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது திருமணம் அப்படின்னு அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். சிம்மராசி என்பவர்கள் கடந்த வருடம் முழுவதுமாகவே அந்த இரண்டாவது வாழ்க்கையை பற்றி எண்ணாமல் இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே அதை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரொம்ப கவனமாக செயல்படணும். கவனமாக செயல்படலை அப்படின்னா அந்த இரண்டாவதாக செல்லக்கூடிய அந்த வாழ்க்கையின் மூலமாக அதிக தோல்விகள், தேவையில்லாத ஏமாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்ட மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
சிவாய நமஹ.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம இந்த January matham 2026 இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். இதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி 16 ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா 2ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. 2ஆம் தேதி 6 மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 4:30 மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது ஷஷ்டி, அது முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி. ஜனவரி 14 புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் தைப்பொங்கல், ஜனவரி 15 தைப்பொங்கல், அன்றைய தினம் தை 1. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் 17ஆம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி 17 காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி 18 அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புன்னா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி 20ஆம் தேதி வருதுங்க. ஜனவரி 26ஆம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை 10:41லேருந்து 11:17 மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் 28ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் 27ஆம் தேதி ஏகாதசி, திரும்பியும் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. சிம்ம ராசிக்கு வரக்கூடியதான இந்த மாதம் ஜனவரி மாதம் 2026 எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இருக்குது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்திலே இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் 16ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய 6ஆம் இடத்திலே மறைகிறார். இது பொதுவாகவே சிம்ம ராசிக்காரனுக்கு சூரியன் மிக முக்கியம். அப்போ சூரியனுடைய சஞ்சாரம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு நல்லது என்னென்னா குருவினுடைய பார்வை ஆரம்பத்தில் இருக்குது அவருக்கு. முதல்ல வரக்கூடியதான அந்த 16 தேதிகள் வரைக்கும் ஓரளவுக்கு ரொம்ப நல்ல இடத்துல சூரியனுடைய சஞ்சாரம் இருக்குது. அதில் மேலும் முக்கியமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக கொள்ள வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 22, 23, 24 இந்த 3 தினம் சிம்மராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சமயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலே முக்கிய முடிவுகளை எல்லாம் எடுப்பது உங்களுக்கு நல்லம். அதனால் முக்கிய முடிவை தான் எடுக்கணும்னா முன்னாடியே எடுத்துருங்க. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் சிவபெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. பல தடவை சொல்லியிருக்கேன். அதாவது சிம்ம ராசிக்காரங்க பித்ருக்கள் வழிபாடு மிக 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 அவசியம் பண்ணணும். பித்ருக்கள் வழிபாடு ரொம்ப அவசியமாக பண்ணணும்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்ருன்னு பிண்டஹஸ்தானு அப்படின்னு வரும். மகா நட்சத்திரனோட அதிதேவதையே பித்ருக்கள் தான் வருவாங்க. இதில் வரும்போது அக்னி, பிரஜாபதி, சோமோஹா, ருத்ரஹா, அதிதிஹி, ப்ரகஸ்பதி, சர்ப்பாஹா, பித்தரோ அர்யமா, பகசவிதா, துவஷ்டா வாயு அப்படின்னு இதெல்லாம் என்னென்னா நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைகள். இதெல்லாம் இதுதான் வந்து பிரம்ம யஜ்ஞம். அதில் வந்து இதுக்கெல்லாம் வந்து தர்ப்பணம் செய்வாங்க. அப்படியாக அந்த பித்ருக்களினுடைய அதிதேவதை வந்து இந்த சிம்மராசியில் முதல்ல இருப்பார். அதனால் சிம்மராசிக்காரெலாம் ஒருத்தர் பிறக்கிறாருனாலே அவங்களுக்கு பித்ருக்கடமைகள் நிறையா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும் அவங்க. அதனால் ஒவ்வொரு அமாவாசையும் அவர்கள் நீத்தார் கடன் செய்யணும், பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். இதில் சில பேர் டக்குன்னு கேட்பாங்க, சாமி நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா நல்லபடியாக இருக்காங்க, ஜீவிதமாக நல்லா இருக்காங்க, சௌரியமாக இன்னும் இருக்கணுங்கிறோம், இப்போ நாங்கள் எப்படிலாம் பண்ண முடியும்னா நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட ஆனால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஒன்று உங்கள் அப்பா பண்ண வேண்டிய அவசியம், அவர் தர்ப்பணம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாத்தா பண்ணணும். அவர் பண்ணணும் அப்படின்னா அது பண்ணுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு புண்ணிய சேத்திரத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவருக்கு செய்கிறது, இல்லைன்னா அந்த ஒரு குளக்கரையில் செய்கிறாங்கன்னா அந்த குளக்கரையில் கூட்டிகிட்டு போய் வர்றது, அல்லது அதற்கு உண்டான பொருட்களை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது. யாராவது பிராமணருக்கு தான தர்மங்கள் அதை வச்சு செய்கிறீங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்களுக்கு தான தர்மங்கள் செய்வதற்கு உதவி பண்ணணும். இது மாதிரி மகா நட்சத்திரக்காரங்க அல்லது பூர நட்சத்திரக்காரங்க அல்லது உத்திர நட்சத்திரக்காரங்க என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் அதை நீங்கள் செய்ய வர வேண்டும். பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு வர்றது மிக அவசியம். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த தை அமாவாசை இப்போ வருது. தை அமாவாசை ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காணும் பொங்கலுக்கு மறுநாள் வருகிறது. இந்த அமாவாசை சர்வ அமாவாசையாக வரக்கூடிய நாளாக இந்த தை அமாவாசை வருது. அதனால் நிச்சயமாக யார் என்ன பண்ணாலும் சரிதான், சிம்ம ராசிக்காரங்க இந்த தர்ப்பணத்தை செய்யணும். ஒன்று நீங்கள் செய்யணும், இல்லை வீட்டு பெரியவங்களை செய்ய வைக்கணும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பை செய்யணும். இல்லை சுவாமி நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் எப்படி பண்ண முடியும், அவங்க வீட்டில் அவங்க ஊரில் இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் வேணாம். அன்றைய தினம் ஒரு ஃபோன் பண்ணி, முதல் நாள் ஃபோன் பண்ணி, அப்பா நாளைய தினம் இங்கே அமாவாசை இருக்குது, அதை போய் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க, என்னால் முடிஞ்ச தட்சணையை தரேன், இதை வச்சு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு செய்யணும். இல்லை மறுநாள் அதை அதுமாரி பண்ணிட்டு வந்த உடனே அன்றைய தினம் மறுநாள் ஃபோன் போட்டு நல்லபடியாக செஞ்சுட்டு வந்தீங்களா, வணக்கம் நமஸ்காரம் அப்படின்னு பெரியவங்களுக்கு சொல்லணும். அதை சொல்லும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நல்லா இருப்பான்னு அவங்க பெரியவங்க சொல்லக்கூடிய ஒரு வாழ்த்துதல் உங்களுக்கு ரொம்ப சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு நல்ல சந்ததி அபிவிருத்திகளை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் சிம்மராசிக்காரங்க செஞ்சு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமஹ.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள்.
2026 January மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 1ஆம் தேதி ஜனவரி 1, 2026 அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்கரகதியில மிதுன ராசியில இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த சனியின் 10ஆம் பார்வை தனுசு ராசியில இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும், குருவின் 7ஆம் பார்வை, வக்கர குருவின் 7ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் மத்தியானம் 3:01 தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி 15ஆம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதே சமயம் புதன் ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த 12லேருந்து 17க்குள்ளார எல்லா கிரகங்களும் 4 கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர், ஜனவரி 2 ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி 3ஆம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை 14ஆம் தேதி, தைப்பொங்கல் 15ஆம் தேதி, மாட்டுப்பொங்கல் 16, காணும் பொங்கல் 17ஆம் தேதி, ரத சப்தமி 25. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன். சிம்மராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை. ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியறதுன்ட்டு. உங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி கஷ்டம் போகிறதுக்கு முன்னாடி கஷ்டத்தை க்ரஷ் பண்ணி கொடுத்துட்டு போகும்.
அதனால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானா கோபம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம், பாக்கியஸ்தானாதிபதி உச்சமடைவது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படுவது, தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, தொழில் ரீதியான முதலீடுகள் கிடைப்பது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறதுனால உங்கள் உடம்புல இருந்த வியாதி திடீர்னு பெருசாகும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதுக்கு உண்டான மருத்துவ தீர்வுகள் உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ உடல் ரீதியான சோர்வுகள் விலகும் சூழ்நிலை. நீங்கள் வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போகணும்னு பிளான் பண்ணீங்கன்னா இந்த மாதம் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இந்த ட்ராவல் உங்களுக்கு வளர்ச்சியை தரும், சுகத்தை கொடுக்கும், சுகத்தை கெடுக்கும். அதாவது உங்கள் உடம்பை அசௌகரியப்படுத்திக்கிட்டு நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. வெளியூர் பிரயாணங்களால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 23 காலை 8:34 ஜனவரி 25 மதியம் 1:37 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் சனியோடு சேருகின்ற பொழுது வார்த்தை விரயங்களால் சங்கடங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாட்களாக இருக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தார்னா அவர் பேச்சை கேளுங்க. அவருடைய அட்வைஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவருடைய அட்வைஸ் வந்து உங்களை பிரச்சனை இல்லாமல் தடம் புரளாமல் போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த ஜனவரி மாதத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் குடும்பத் தலைவிகளுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. வேலை சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. அதே சமயம் உங்களுடைய தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, உங்கள் அம்மாவுக்கோ இல்லை உங்கள் உடன்பிறப்புகளுக்கோ இல்லை உங்கள் குழந்தைகளுக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்களுடைய மருத்துவ தேவைகள் பூர்த்தியாகும். இதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய கௌரவத்தை, மரியாதையை சில பேருக்கு வேலையை இழப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான மாதமாக இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த மாதத்திற்கான சிம்ம ராசியில் பிறந்தவங்க இந்த மாதத்தில் வந்து ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டால் போதும். யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளைக்காக்கா பறக்குது, ஆமாம் பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கும். இல்லை அது வெள்ளை காக்கா கிடையாது, அது கிரே கலரில் இருக்குது, கருப்பாக இருக்குன்னு பேசினீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர். உங்களுடைய மரியாதை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்திற்கான பரிகாரம், நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா சப்தஸ்லோகி, துர்க்கை வழிபாடு ப்ளஸ் மகாலட்சுமி வழிபாடு. இந்த மகாலட்சுமி எப்படி வழிபடணும்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் 7:45 to 8:15 அந்த டைமில், ஆர் ஈவன் 8லேருந்து 8:30, 8 to 8, 8:30 காத்தால, வெள்ளிக்கிழமை காத்தால மகாலட்சுமிக்கு உண்டான அந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ இல்லை மகாலட்சுமி அஷ்டகமோ படித்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடு ஏற்படாமல், இல்லை கனகதாரா ஸ்தோத்திரம் அதை சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படி நெல்லிக்கனி காலடியில் கொட்டித்தோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் நெல்லிக்கனியோ இல்லை பணமோ கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.